டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் மூன்று நாள் நடந்த அமலாக்கத்துறை சோதனை தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சோதனையை சட்டவிரோதமாக அறிவிக்க கோரி சென்னை ஹைகோர்ட்டில் டாஸ்மாக் நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு தாக்கல் செய்த வழக்கின் விசாரணை நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், கே ராஜசேகர் அமர்வில் நடந்தது. ஏற்கனவே நடந்த விசாரணையின் போது தமிழக அரசு சார்பில் மூத்த வக்கீல் விக்ரம் சௌத்ரி ஆஜராகி பரபரப்பான வாதத்தை முன்வைத்தார். அமலாக்கத்துறை ஒருபோதும் வெளிப்படையாக இருந்ததில்லை. அப்படி இருப்பது போல் ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதன் பின்னால் ஒளிந்து கொள்கிறது. எதற்காக சோதனை செய்தது என்பதை அமலாக்கத்துறை தெரிவிக்க வேண்டும். அதன் நடவடிக்கையால் நேரடியாக டாஸ்மாக்கின் நற்பெயருக்கும் மறைமுகமாக அரசின் நற்பெயருக்கும் களங்கம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஏழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை முறைகேடு நடந்ததாக கூறிவிட்டு இப்போதுதான் ஞானம் வந்தது போல விசாரணை நடத்துவது ஏன்? விசாரணை என்ற பெயரில் பெண் அதிகாரிகளை அடைத்து வைத்து நள்ளிரவில் வீட்டுக்கு அனுப்பியது சரியான நடத்தையா என்று கேள்வி எழுப்பினார். அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் solicitor general S P Raju, மாநில போலீசார் ஏற்கனவே பதிவு செய்த வழக்குகளின் அடிப்படையிலேயே அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. முறைகேடு நடந்ததாக கருதினால் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தலாம். டாஸ்மாக் ஊழியர்கள் லஞ்சம் வாங்கியதாக முதல் தகவல் அறிக்கையில் உள்ளது. சிலர் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக தகவல் கிடைத்ததால் சோதனை நடத்தப்பட்டது. டாஸ்மாக் முறைகேடு மூலம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்தது சோதனையில் தெரிய வந்தது என்று கூறினார். இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது சிறப்பு அனுமதியாக டாஸ்மாக் தரப்பில் மூத்த வக்கீல் விகாஸ் சிங் வாதம் வைக்க நீதிபதிகள் அனுமதி வழங்கினர். இதையடுத்து அவர் வைத்த வாதம், எந்த விவகாரமாக இருந்தாலும் எஃப்ஐஆர் தான் துவக்க புள்ளி. அமலாக்கத்துறை ஒரு விவகாரத்தில் தலையிட வேண்டுமென்றால் அதற்கும் எஃப்ஐஆர் இருக்க வேண்டும். ஆனால் இந்த விவகாரத்தில் நடந்ததே வேறு. தங்கள் அலுவலகத்தில் இருந்து கொண்டே தமிழகத்துக்கு போக வேண்டும், டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதிக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளது. ஆனால் இதற்கு அதிகாரிகளுக்கு எதிரான குற்றங்களை அவர்கள் சோதித்திருக்க வேண்டும். அதையெல்லாம் செய்யாமல் சோதனை செய்ய வேண்டும் என்று முதலில் முடிவெடுத்துவிட்டு பின்னர் ஏதாவது சிக்காதா என்று விசாரிக்கிறார்கள். அப்படியே தலைகீழாக நடந்து கொண்டிருக்கிறது அமலாக்கத்துறை என்று விகாஸ் சிங் வாதாடினார். இதன் மூலம் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிந்தன. இதையடுத்து தீர்ப்பு வழங்குவதற்காக வழக்கை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். அன்றைய தினம் நீதிபதிகள் முக்கிய உத்தரவுகளை பிறப்பிக்க உள்ளனர். அரசுக்கு நிவாரணம் கிடைக்குமா இல்லையா என்பது ஏப்ரல் இருபத்தி மூன்றில் தெரிந்துவிடும்.